1977 வெளியான படம் 16 வயதினிலே. ஸ்டுடியோக்களில் மட்டும் படம் எடுத்துக்கொண்டிருந்த கேமராக்கள் முதல் முறையாக கிராமத்துக்குள் நுழைந்து மண் வாசனை தவழும் உண்மை கிராமங்களை காட்டிய படம் பாரதி ராஜாவின் 16 வயதினிலே. அரங்குக்குள் சுவாசித்தவர்களை எல்லாம் வயக்காட்டில் சுத்தமான காற்றை சுவாசிக்க வைத்தவர் பாரதி ராஜா. 16 வயது பருவமங்கை மயிலுக்கு காதல் பித்தம் பிடிக்க அது எப்படி பலரையும் பித்தம் கொள்ள வைக்கும் என்பதை காட்டிய படம். ஆடு மாடு கோழிகளோடு சப்பானியை வளர்க்கும் குருவம்மாளுக்கு நன்றி உள்ள ஜீவனாக நடித்திருப்பார் kamalahasan.
ஏண்டா இந்த இளவடத்து கோழி எங்கடா இருந்துச்சு?
வயக்காட்டு பக்கத்துல எரமாட்டு ஏத்தத்துல ஜம்மமா உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. பின்னாடியே போய் லவக்குன்னு பிடிச்சாருந்துச்சு.
ஐயோ, எதிர்த்து விட்டு வெள்ளையம்மா தான் அதை திருடி விட்டான்னு அவளை ஏட கூடாம பேசி விட்டனே. விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா என் மைத்த ஆஞ்சு விடுவாள ஆஞ்சு.
டாக்டரை காதலித்து ஏமாற்றப்பட்ட மயில் மனம் மாறி சப்பானியின் அப்பழுக்கற்ற காதலை ஏற்க நினைக்கும் போது வில்லனாக வருகிறார் parattai.
பயல என்னையா ஒத்த கொத்த கூப்பிடுற?
ஆமா mayilu, அந்த அப்ராணியை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க.
பத்த வச்சிட்டியே பரட்ட, இது எப்படி இருக்கு போன்ற வசனங்கள் இன்றும் கதை வசனம் எழுதிய கலைமணியை நினைவில் கொள்ள வைக்கும்.
என்னங்க என்னங்க
வச்சிட்டியே பரட்டே.
இது எப்படி இருக்கு?
நல்லா இல்ல.
ஒரு சாதாரண காதல் கதை என்றாலும் அதை சொல்லிய விதம் என்னவோ கிராமத்து பாணியில் பாரதி ராஜாவை ஒரு உயர்ந்த இடத்தில் கொண்டு சென்றது என்றே சொல்லலாம். ஒரு எளிமையான காதல் எந்த எல்லை வரை போகும், யாரை காதலித்தால் நம்முடைய காதல் நிறைவேறும் என்பதை சாதாரணமாக சொல்லியிருப்பார் பாரதி ராஜா. illayaraja இசையில் கண்ணதாசன் வரிகளில் தேன் சொட்டும் பாடல்கள் S.A. ராஜ்கண்ணுவின் தயாரிப்பில் வெளிவந்த படம் 16 வயதினிலே. ஊரில் இருக்கும் அரட்டை அடாவடி பேர்வழிகளாக வலம் வரும் parattai rajinikanth, கவுண்டமணி மற்றும் சகாக்களின் நடிப்பு கூட்டத்தை போன்ற கூட்டங்கள் இப்போதும் கிராமங்களில் காணலாம்.
பண்ண விட்டு கண்ணுக்குட்டி எல்லாத்துக்கும் ராதான்னு ரேட்டு விடுற.
அப்போ பரட்டைய எருமேன்ற.
அப்படியாடா?
எருமைதான் பேசாத, நீ தான் பேசுறிய. சந்தைக்கு போன காசு விடு.
ஏய், என்னடா அவசரம்? அல்லவே தேடா.
அழகு தேவதை 16 வயது பருவ மங்கை ஸ்ரீதேவியை பதம் பார்க்க வரும் பரட்டையை கொன்று tamil பெண்களின் கற்பை காத்தவராக chappani சிறைக்கு செல்வார்.
சிறைவாசம் முடித்து தன்னை கரம் பிடிக்க வரும் chappani க்காக ஏக்கத்துடன் காத்திருக்கும் பெண்ணாக மயிலை காக்க வைத்து பலருக்கு காதல் ஏக்கத்தை ஊட்டியிருப்பார் barathiraja.
உனக்காக வாழ்நாள் பூராவும் காத்துக்கிட்டுப்பா.